வணக்கம் நேயர்களே, அசிடிட்டி வராமல் எப்படி நம்மளை நம்ம பாதுகாக்கலாம், இயற்கை முறைகள் என்னன்றதை நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். உடற்பயிற்சி பண்ணும்போது நம்ம மனசு வந்துட்டு ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும், பிளட் சர்க்குலேஷன்றது இன்க்ரீஸ் ஆகும். அதனாலேயும் நம்ம பாடியில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ்ன்றது ரெட்யூஸ் ஆகி உங்களுக்கு அந்த அசிடிட்டி வராமல் நம்மளை நம்ம பாதுகாக்கலாம். அதே விதமாக யோகா அண்ட் மெடிடேஷன் பண்ணும்போது நம்ம பாடியில் இருக்கக்கூடிய ஹாப்பி ஹார்மோன்ஸ்ன்றது உங்களுக்கு செக்ரீட் ஆகும். அதனாலேயும் உங்களுக்கு வந்துட்டு அந்த அசிடிட்டியே வராமல் வந்துட்டு நம்மளை நம்ம பாதுகாத்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அக்குபஞ்சர் முறையில் நம்ம எப்படி வந்துட்டு அசிடிட்டிலேருந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம்னா, எஸ்டி தேர்ட்டி சிக்ஸ் என்ற பாயிண்ட் ஸ்டிமுலேட் பண்ணுறதுனாலையும் பி சிக்ஸ் பாயிண்ட் அதுக்கப்புறமா எல்ஐ லெவன் ஸ்டிமுலேட் பண்ணுறதுனாலையும் உங்களுக்கு அசிடிட்டிலேருந்து உங்களை நீங்கள் ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம். நம்ம பாடியில் இருக்கக்கூடிய அந்த கேஸ்ட்ரிக் செக்ரேஷன்ஸை வந்துட்டு பேலன்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த அசிடிட்டின்றது வராது. அசிடிட்டி வந்துட்டு வராமல் நம்ம டைஜஷன் நல்லா இருந்துச்சுன்னா வந்துட்டு எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் இம்யூன் சிஸ்டம்ன்றது நல்லா இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும்போது எந்த நோய்களுக்கும் நம்மக்கிட்ட வந்துட்டு வராது. அதனால அந்த கட் ஹெல்த்ன்றது நம்ம ஹெல்த்தியாக வச்சுக்கிட்டோம்னா நம்மளோட பிரெயின் ஹெல்த்தும் நல்லா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கிளைண்ட் வந்துட்டு நம்மக்கிட்ட வந்திருந்தாங்க, ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்துச்சு. அவங்களுக்கு இந்த பாயிண்ட்ஸ் முறையிலையும் அதுக்கப்புறமா யோகா அண்ட் மெடிடேஷன் முறையிலையும் நம்ம வந்துட்டு பயிற்சி கொடுக்கும்போது சீக்கிரமாக அந்த அசிடிட்டி என்ற பிரச்சனையிலேருந்து வெளியே வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாகவே இப்போ வந்துட்டு அவங்களோட வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க. யாருக்கெல்லாம் இந்த அசிடிட்டி வராமல் நம்ம ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாமன்னா, உடற்பயிற்சி நல்லா பண்ணுறீங்களா, உங்ககிட்ட வந்துட்டு அசிடிட்டி வராது. அதே விதமாக யோகா அண்ட் மெடிடேஷன் பண்ணுறீங்களா, உங்கள் கிட்டவே வந்துட்டு வராது. டைமுக்கு பசிக்கும் போது சாப்பிட்றீங்களா, உங்ககிட்டயும் வராதுங்க. யாரெல்லாம் வந்துட்டு சுவைக்கும் பார்த்ததெல்லாம் வந்து கண் பசிக்கெல்லாம் சாப்பிட்றீங்களா, கண்டிப்பாக உங்ககிட்ட அசிடிட்டின்றது வரும். உடற்பயிற்சி பண்ணாமல் ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்கீங்களா, கண்டிப்பாக உங்களை நோக்கி வரும். அதே விதமாக வந்துட்டு யோகா அண்ட் மெடிடேஷன் பண்ணாமல் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கீங்களா, கண்டிப்பாக உங்ககிட்டயும் வந்துட்டு அந்த அசிடிட்டின்றது வரும். அசிடிட்டி வந்துடுச்சா பயப்படாதீங்க, அது வந்து நம்ம வந்துட்டு வெளியே வரலாம். இயற்கை முறையிலையும் மருந்தில்லாத மருத்துவங்களையும் வந்துட்டு நம்ம வந்துட்டு குணப்படுத்திக்கலாம். எப்படி ஆனால் யோகா மெடிடேஷன், உடற்பயிற்சி, பசிக்கும் போது சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம்.